திருப்பூர் அருகே மதுபோதையில் தாறுமாறாக ஓடிய கார் ஒன்று பள்ளி வளாகத்திற்குள் புகுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம். பல பள்ளிகளில் ஆண்டு விழா நடைபெறுவதை முன்னிட்டு அதற்கான ஒத்திகைகள் நடைபெற்று வருகின்றன. திருப்பூர் மாவட்டம் வித்யாலயம் அடுத்த பாரதி நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியிலும் ஆண்டு விழா வருவதை ஒட்டி பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது முருகம்பாளையம் பகுதியிலிருந்து வித்யாலயம் நோக்கி மின்னல் வேகத்தில் வந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் ஒன்று திடீரென பள்ளியை நோக்கி வந்தது. பள்ளி வளாகத்திற்கு முன்னின்ற இரண்டு பேரை தூக்கி வீசிய அந்த கார் பள்ளி வளாகத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது பலமாக மோதியது. அதோடு நிற்காத அந்த கார் பள்ளி வளாகத்திற்குள்ளும் புகுந்தது. அங்கு கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த மாணவர்கள் மீதும் மோதியது. இதில் ஆறாம் வகுப்பு படிக்கும் தரணிதரன் என்ற மாணவர் தூக்கி வீசப்பட்டார். இதனால் மாணவர்கள் அங்கிருந்து சிதறி ஓடினர். அப்போதும் தறிகெட்டு ஓடிய அந்த கார் தேசிய கொடி ஏற்றுவதற்காக நடப்பட்டிருந்த கம்பத்தின் மீது பலமாக மோதி நின்றது. மாணவர்களின் அலறல் சத்தம் கேட்டு பள்ளி ஆசிரியர்களும் பொதுமக்களும் காரை மடக்க வருவதற்குள் காரை ஓட்டி வந்த நபரும் இன்னொருவரும் அங்கிருந்து தப்பி ஓடினர். இருப்பினும் காருக்குள் இருந்த மற்றொரு நபரை ஆசிரியர்களும் பொதுமக்களும் மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். மேலும் பிடிபட்டவரும் காரை ஓட்டி வந்தவரும் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. காயமடைந்த தரணிதரன் என்ற மாணவரை அங்கிருந்த பொதுமக்கள் மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வீரபாண்டி போலீசார் விசாரணையில் இறங்கினர். இதில் காரை ஓட்டி வந்தவர் கார்த்திக் என்பதும் உடன் வந்தவர்கள் செந்தில்குமார், கர்ணன் என்பதும் இவர்கள் மூன்று பேரும் மதுபோதையில் நூறு கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் காரை ஓட்டி வந்ததும் தெரிய வந்தது. வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பள்ளிக்குள் புகுந்து விபத்தை ஏற்படுத்தியிருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது.